ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு பெருமானுடைய திருப்பெயராலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். எழுந்தருளி உதயமாகிற நம் தேவனுடைய கிருபைகள் இந்த நாளிலும் நம் ஒவ்வொருவரையும் ஆண்டு கொள்ளுவதாக என்று உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். அன்புக்குரிய தேவனுடைய உறவுகளே, கர்த்தருடைய பெரிதான கிருபை இந்த ஒரு புதியதொரு நாளை நாம் காணும்படி கிருபை செய்திருக்கிறது. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி இந்த நாளை ஆசீர்வதித்து அவர் கரத்திலிருந்து நாம் எல்லாவற்றையும் இந்த நாளிலே பெற்று அனுபவிக்க கிருபை செய்வாராக. இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை உபாகம புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் சீனாயிலிருந்து எழுந்தருளி சேயீரிலிருந்து அவர்களுக்கு உதயமானார். பாரான் மலையிலிருந்து பிரகாசித்து பதினாயிரங்களான பரிசுத்தவான்களோடு கூட அக்னிமயமான பிரசன்னமானார். அவர்களுடைய அக்னிமயமான பிரமாணம் அவருடைய வலதுகரத்திலிருந்து புறப்பட்டது. தேவனுடைய தன்மைகளை எடுத்து சொல்லுகின்ற ஒரு வேத பகுதியாக இந்த பகுதியை நாம் வாசிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, தேவன் எப்படிப்பட்டவர்? இந்த காலவேளையில தேவனை குறித்த அறிவை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் எழுந்தருளி உதயமாகிற தேவன். நேற்று தினத்துல பார்த்தோம், அவர் உதயமாகிறவர், எழுந்தருளுகிற தேவன். எங்க உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் செத்துப்போன வாழ்க்கையில படுத்துகிற நிலை இருக்கலாம். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், தேவன் உங்களை எழுப்ப வல்லவர். 2-3 நாளுக்கு 2 நாளைக்கு மேல இந்த பூமி அவரை வைத்துக் கொள்ள முடியலங்க. அவர் மரித்தோரிலிருந்து எழுப்பின அதே ஆவியான தேவன் நம் ஒவ்வொருவரையும் எழுப்ப வல்லவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தூங்குகிற நீ தூக்கத்தை விட்டு எழுந்திரு, கிறிஸ்து உங்களிலே பிரகாசிப்பார். எழுந்து விழித்து எழுந்து எழுந்து எழுந்திரு என்று ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் இஸ்ரவேலுக்கு எச்சரிக்கப்பட்ட வேத பகுதியை நாம் நினைவு கூறுவோம். அன்புக்குரியவர்களே, தேவன் அவர் எழுந்தருளி உதயமாகிறவர். உதயமாகிறது அப்படின்னாலே தோன்றுகிற ஒரு நிலை. உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் அட்ரஸே தெரியலங்க, அப்படியே இருட்டா இருக்குது, சூழ்நிலைகள் மாறவே இல்லைங்க வாழ்க்கையில, அப்படியே பிரச்சனை, கடன் பிரச்சனை அப்படியே இருக்குதுங்க. என்ன எல்லா ஸ்டேட்மெண்ட்லயும் பாருங்க, ஒண்ணும் நடக்கலைங்க, அவ்வளவுதான் அப்படின்ற நிலைகள் எழுந்தருளி உங்கள் வாழ்க்கையில உதயமாக இருக்கிறது. உதயம்னா தோன்ற இருக்கிறது, புதிய காரியங்கள் வேதம் சொல்லுகிறது. ஒரு 2 வசனத்தை இந்த கால வேளையில எது நம்முடைய வாழ்க்கையில உதயமாகும், தோன்றும் என்பதை வேதம் நமக்கு கொடுக்கின்ற ஆலோசனையை நாம் பார்க்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 19வது வசனம் சொல்லுகிறது, இதோ நான் புதிய காரியத்தை உங்களுக்கு உள்ளே தோன்ற பண்ணுவேன். இதோ நான் புதிய காரியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன், அது இப்பொழுதே உங்களுக்கு தோன்றும். இதை நீ அறியீர்களா? நிறைய பேர் இன்னைக்கு நடக்குமா, இன்னைக்கு தான் நடக்குமா, கண்டிப்பா வருமா? எங்க உங்க வாழ்க்கையில மாறுங்க, இதை நம்புங்க. நீங்க உங்க மனசுல நீங்க விசுவாசிக்கும் பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாக ஆரம்பிக்கும். ஜெபமே அப்படிதான். என் நாமத்துல நீங்க எதை கேட்டாலும் அதை அவர் எனக்கு செவி கொடுக்கிறார் என்று அவர் மேல் வைத்திருக்கிற தைரியம். என் நாமத்தினால எதை கேட்டாலும் அவர் எனக்கு செவி கொடுக்கிறார் என்பது அவர் மேல் வைத்திருக்கிற தைரியம் மட்டுமல்ல, அவர் எனக்கு கொடுத்து விட்டார், பெற்றுக்கொண்டோம் என்று நாம் விசுவாசிக்கும் பொழுது அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உருவாக ஆரம்பிக்கும், உண்டாகும், தோன்றும். காலையில பாத்தீங்கன்னா தோன்றிடுச்சுன்னா அதுக்கப்புறம் மறையாதுங்க. ஒவ்வொரு நாளும் தோன்றிக்கொண்டே இருக்கும் மாற்றங்கள் உங்களுக்குள்ளே. இதோ நான் புதிய காரியம், புதிய புதிய காரியம் உங்க வாழ்க்கையில தோன்றும். காலை வேளையில அந்த வசனத்தை விசுவாசிங்க. விசுவாசித்தா மகிமையை காண்பீங்க. எனக்கு ஒரு புதிய காரியம் இன்றைக்கு தோன்றும், இன்றைக்கு உருவாகிறது. இது தேவனால் உருவாகிறது. தேவன் என்னை ஒரு காலம் என்னை வெக்கப்பட விட மாட்டார் அந்த உலகத்துல. இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு, வாக்குத்தத்தமான வசனங்களை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஏசாயா 65:17 சொல்லுகிறது, இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியும் உங்களுக்கு தோன்ற பண்ணுவேன். முந்தினவைகளை நினைக்காதீங்க. ஏற்கனவே நடந்துச்சு எப்படி வருமா? இல்லை, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். இனி உங்களுக்கு அவைகள் எல்லாம் மறைக்கப்பட்டு போகும். இனி உங்கள் மனதில் அது தோன்றவும் தோன்றாது. உங்க வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தைகள், தேவன் எழுந்தருளி இருக்கிறதுனால பழையவைகள் எல்லாம் ஒளிந்தன, புதியவைகள். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். அதை நீ அறியீர்களா? அறிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு புதிய காரியங்களை உதயமாக செய்கிற தேவன் நம் தேவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நாம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய அவரோடு வைத்திருக்கிற உறவு என்ன என்பதற்கு ஒரு வசனத்தை நான் சொல்லுகிறேன். என் தேவன் எப்படிப்பட்டவர், அவர் எனக்கு என்ன செய்வார் என்று பார்க்கும் பொழுது அவர் உதயமாகிறவர், தோன்ற பண்ணுகிறவர். இப்பொழுது வேதம் சொல்லுக, 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 22வது வசனம் சொல்லுகிறது, பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் நீங்க என்ன பண்ணுங்க, விட்டு விலகுங்கள். சில விஷயங்கள் நமக்கு ஆசீர்வாதமா தெரியும், ஆனா சில காரியங்கள் தெரியும், நல்லா தெரியும், இது தப்பு, இது தவறு என்று நாம் உணர்த்தப்படும் பொழுது அவைகளை விட்டு விலகுகிறவர்களாக இருக்க வேண்டும். இது நாம் எடுக்கிற, நாம செய்ய வேண்டிய ஒரு காரியம். ஏங்க, இந்த உலகத்துல சும்மா போனாலே காத்து வந்து ஒட்டிக்குதுங்க, டஸ்ட் வந்து உட்காருது. நான் குளித்தா அது வெளியேறும். வேதம் சொல்லுகிறது, எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடியே போவான். அதாவது நடந்து போக மாட்டான், எப்படி போவானா, ஓடி போவான். உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் ஓடிவிடும்.
உங்க வாழ்க்கையில கடன் தொல்லைகள் இனி மறைந்து விடும். அது நடந்து போகாது. கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன். இல்ல பிரதர், ஏக்தம், அதாவது ஒரு ஷாட், ஒன் ஷாட். தேவன் உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் சூழ்நிலைகளை மாற்ற வல்ல தோன்றும் உங்க வாழ்க்கையில நல்ல காரியங்கள். ஆகவே புரிந்து கொள்ளுங்கள் அன்புக்குரியவர்களே, தேவன் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளிகளிலே ஆறுகளையும் உண்டாக்குகிறவர். இதை விசுவாசிங்க. நிச்சயமா இன்னைக்கு பார்க்கலாம், ஒருவேளை வனாந்தரமா இருக்குது, ஐயோ வெயிலா இருக்குது, ஐயோ மழையா இருக்குது, ஐயோ சூழ்நிலையா அவ்வளவுதான். எதை கண்டும் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, பயப்படா. தேவன் நமக்கு தைரியமுள்ள ஆவியை தந்திருக்கிறார், the sound mind கொடுத்திருக்கிறார். ஆகவே தைரியமா இந்த உலகத்திலே அவரிடத்திலே நான் பேசினால், அவர் எனக்கு சொன்னால் நிறைவேறிய தீரும் என்கிற அந்த விசுவாசத்தை நாம் விட்டுவிடாமல் அது அந்த வெளிச்சத்திலே இந்த நாளிலே வெளிச்சம் காண கர்த்தர் கிருபை செய்வாராக. நாம் ஜெபிக்கலாம். வனாந்திரத்தினிலே வழியை தந்தீர், அவாந்திர வெளியில் ஆராக்கேனீர். வனாந்திரத்தினிலே வழியை தந்தீர், அவாந்திர வெளியில் ஆராக்கேனீர். வெட்டாந்தரையும் நீரூற்றாச்சே, வெட்டாந்தரையும் நீரூற்றாச்சே. தேவா உந்தன் பிரசன்னம் பெரிது, தேவா உந்தன் கிருபையும் பெரிது. ஆமாண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் வாழ்கிறோம். நீர் எங்களுக்குள்ளே உதயமானீர் ஆண்டவரே, எங்களை விட்டு விலகாமல் ஆண்டவரே, பழைய காரியங்கள் முந்தினவைகள், இனி பிரச்சனைகள் எங்கள் மனதிலே தோன்றுவதில்லை என்ற வார்த்தை நாங்கள் ரிசீவ் பண்றோம் டாடி. நீங்க எங்களுக்கு உதயமாயிருக்கிறீங்க, நீங்க எங்களை எழுப்பி இருக்கிறீங்க, நீங்க எங்க நடத்துறீங்க ஆண்டவரே. நீர் அன்றைக்கு ஆபிரகாமுக்கு தரிசனமாகும் பொழுது அவன் எண்ணி முடியாத ஆசீர்வாதங்கள், கடற்கரை மணலை போல, நட்சத்திரங்களைப் போல ஆசீர்வாதங்கள் ஆண்டவரே அவனுக்கு தந்தது உண்மையாயிருக்கிறது என்பதை நாங்கள் இன்றைக்கும் நம்புகிறோம். எங்கள் வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட மாற்றங்கள் உருவாக போகிறது. நாங்கள் காணாத ஆசீர்வாதங்கள் எங்களை பின்தொடரப் போகிறது. நீர் எங்களுக்குள் இருக்கிறீர், அவைகள் மகிமையாய் எங்களுக்குள் வருகிறதற்காய் நன்றி சொல்கிறோம். தோன்ற போகிறதுக்காய் ஸ்தோத்திரம், உருவாக போகிறதுக்காய் நன்றி, உண்டு பண்ணுகிறீர், அதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. சமாதானத்தை உண்டு பண்ண இந்த உலகத்துக்கு வந்த தேவன் ஆண்டவரே, நீர் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படி வந்தவர், எங்களுக்குள்ளே உதயமானீர். உதயமாகாதவர்கள் வாழ்க்கையிலே உம்முடைய ஆசீர்வாதங்கள் உதயமாகட்டும், எழும்பட்டும், பிள்ளைகள் எழும்பி பிரகாசிப்பார்களாக, உன் ஒளி வந்தது என்று அநேகர் அறிவிப்பார்களாக. நன்றி சொல்லுகிறோம், ஆசீர்வதித்திருக்கிறீங்க, நன்றி. ஏசு கிறிஸ்துவின் ஈடு இணை இல்லாத பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். Have a wonderful day. Thank you. இந்த நாளை ஆசீர்வதித்து ஆண்டவருடைய கரத்திலிருந்து இந்த வார்த்தைகளை நான் பெற்றுக்கொள்வோம். Bless you all. Thank you.